இந்த 2000 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு எத்தனையோ வில்லன்கள் அறிமுகமானாங்க. அதாவது மும்பை சைட்லேருந்து நம்ம ஆசிஸ் வித்யார்த்தி தில்ல என்கவுண்டர் சங்கரா பட்டை கிளப்புனாரு. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி கூத்துப்பட்டிலேருந்து வந்து தூள் படத்தின் மூலம் பட்டை கிளப்புனாரு. விருமாண்டிலும் வெறித்தனம் காட்டினாரு. அதுக்கப்புறம் நம்ம கலாவமணி ஜெமினி படத்தில் வந்து பட்டை கிளம்பினாரு, அறிமுகமானாரு. அறிமுக படத்துல உச்சம் தொட்டாரு. இவர் மலையாளத்தில் வந்தார். இப்படி மலையாளத்திலிருந்தோ இல்லை ஹிந்தியில இருந்தோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜ் இருந்தோ ஒரு மிரட்டலான வில்லன் வருவார். அவர் அறிமுகமான படங்கள்லாம் பட்டை கலப்பும். ஆனால் சும்மா இருப்பாங்களா நம்ம ரெண்டு மாஸ் ஹீரோக்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம தளபதி விஜய், தல ajith. உடனே அவங்கள தன் படங்களை வில்லனாக போடுவாங்க. வேற லெவலில் இருக்க போதுப்பான்னு பார்த்தா டம்மி பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், இப்போ பசுபதி வந்தார், தூளில் எப்படி மிரட்டினார், விருமாண்டியில் அப்படி ஒரு நடிப்பு. ஆனால் அவரை கூப்பிட்டு மதுரையில், அதாவது மதுரை படத்தில் கேடிஆர் அப்படின்னு சொல்லி அவரை டம்மி ஆக்கியிருப்பார் தளபதி விஜய் அவர்கள். அதே கலாவன் மணியை பார்த்தீங்கன்னா புதிய கீதில் ரெட்டியார் அப்படின்னு சொல்லி அவரையும் பவர்ஃபுல் வில்லனாக காட்டுறதுக்கு பதிலாக டம்மி வில்லனாக காட்டியிருப்பார் நம்ம தளபதி விஜய் அவர்கள். அப்புறம் ஆசிஸ் வித்யார்த்தியை பாவம் பகவதி படத்தில் வந்து அவரையும் ஒரு டம்மி வில்லனாக காட்டியிருப்பார். பகவதி அப்படின்னு அவர் பேச வைப்பார். அதெல்லாம் பயங்கர ட்ரோல் மெட்டில் ஆச்சு. ஸோ எதுக்கு இவ்வளவு பீடிகையை போடு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் மட்டும் சொல்ல அஜித்தையும் சொல்கிறோம். அஜித்தும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய படங்களில் வந்து வில்லனை வந்து டம்மி ஆக்குவார். சிவாஜியில் அறிமுகமான சுமன் எப்படி பட்டை கிளம்பினார். ஆனால் ajith பார்த்தீங்கன்னா அவரை கூப்பிட்டு ஏகல டம்மி ஆக்கினார். விஜய் வந்து அழகிய தமிழ்மகள்லையும் டம்மி ஆக்கினார். அப்புறம் வில்லுலையும் நடிக்க வச்சு டம்மி ஆக்கினார். இவ்வளவு பெரிய பீடிகை எதுக்கு அப்படின்னா, இப்போது மலையாளத்திலிருந்து வீர தீர சூரனில் அட்டகாசமான ஒரு நடிகர் பேரெடுத்த suraj venjaramoodu அறிமுகமானார். மலையாளத்தில் எத்தனையோ படங்கள் வந்து தமிழ் ரசிகர்கள் அவர் கொண்டாடிருக்காங்க. நேரடி தமிழ் படம் நடித்தார் வீரதீர சூரன். படம் பெருசாக போகலன்னு அவருடைய கதாபாத்திரம் நடிப்பும் வந்து நல்லாவே இருந்துச்சு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜெயிலர் 2 படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ அதே suraj venjaramoodu நம்ம தனுஷுக்கு வில்லனாகவும் நடிக்கிறாரு. போர்த்தொழில் இயக்குனர் vignesh raja இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இயக்கத்தில் dhanush அறுவடை படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. நடிக்க போகிறார், ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த படத்தில் suraj venjaramoodu தான் மிக முக்கியமான வில்லன்கிறாங்க. ஸோ இவர் மட்டும்தான் வில்லனா, மெயின் வில்லனா, இல்லை வேறு யாராவது மெயின் வில்லனா இருந்து இவர் செகண்ட் வில்லனா ஆகிறாரா இல்லைன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் dhanush படத்தில் கமிட் ஆகிட்டாரு. Dhanush, suraj venjaramoodu இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து சூரஜ் வெஞ்சரமூடுன்னு சொல்லலாம், சுராஜ் வெஞ்சரமூடுன்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் இவர் நடிப்பு திறமை அப்படியே தான் இருக்கும். ஸோ சொல்லுங்கள் கமெண்ட்டில், அறுவடை படத்தில் தனுஷுக்கு எப்படியெல்லாம் இவர் சவால் கொடுக்க போகிறார் அப்படின்ட்டு.